strange talks நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தலைப்பை தான் பேச போறோம். வழக்கம் போல டிவிக்கே தான். அதாவது ஒரு மூணு மாவட்ட செயலாளர் பத்தின ஒரு தகவல் நமக்கு வந்து கிடைச்சிச்சு. மூணுமே ரொம்ப சுவாரஸ்யமாவே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுல வந்து ஒரு முக்கியமான ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு முக்கியமான மாவட்டம், அது ஒரு தலைநகர் கூட வச்சுக்கோங்க. அந்த தலைநகர் மாவட்டத்தினுடைய கிழக்கு மாவட்ட தலைவர், ஓகேங்களா? கிட்டத்தட்ட அம்பத்தூருக்கும் சென்னைக்கும் நடுவில் அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. அவரு இந்த மாவட்ட தலைவர் பதவியை வைத்து மட்டும் கிட்டத்தட்ட மூணு கோடி வரைக்கும் சம்பாரிச்சிருக்காரு. மூணு கோடி மூணு கோடி அப்பனா இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு இருபது லட்சம் போட்டிருக்காங்க இல்லையா? அப்பனா ஒரு எவ்வளோ இருபது லட்சம் இருக்குன்னு அதில் பாருங்க. மூணு கோடி ஒரு மாவட்ட செயலாளர் அடிச்சிருக்கிறார் அப்படின்றது நமக்கு வருது. இவர் என்ன செய்வார் அப்படின்னா, சும்மா கெத்தா ஊருக்குள்ள சுத்திக்கிட்டே இருக்கு. பெரிய பிரபலம்லாம் கிடையாது, ஆனா கெத்தா அப்படி சுத்திக்கிட்டே இருக்கிறது. சின்ன சின்ன பசங்களை ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருப்பாங்கல்ல, அவங்களாம் கூப்பிட்டு, தம்பி எனக்கு ஒரு போஸ்டர் அடிச்சு விட்டு, அண்ணன் அப்படி நடந்து வரேன் அதை விட்டு, ஆ தம்பி நீ எனக்கு பேனர் அடி, தம்பி நான் அப்படி வர ரீல்ஸை போடு, தம்பி இதை பண்ணு அப்படின்னு வச்சு உனக்கு பதவி தரேன், பகுதி அளவில் பதவி தரேன், பகுதி துணைத் தலைவர் நீ தான், பகுதி செயலாளர் நீ தான், அப்படி பாவலா காட்டி சுத்தக்கூடிய ஒருத்தர். இது எல்லா கட்சியிலும் தான் செய்வாங்க, இதெல்லாம் ஒரு மேட்ரு நீ கொண்டு வருவியா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த vijay ரசிகர் மன்றமாகவே இருக்கும் போதே ஒருத்தர் மாவட்ட செயலாளர் ஒருத்தர் இருக்கார்ல, அவரை இவர் காலி பண்றாரு. எப்படி காலி பண்றாரு அப்படின்னா, ஒரு பெ பெண்ணினுடைய பெயர் கொண்ட மேக்கப் ஆர்டிஸ்ட் அப்படின்ற ஒரு ஐடி, அது ஒரு பொண்ணு தான். அந்த பொண்ணு கூட சமீபத்துல இந்த டிவிகே மாநாட்டில் இந்த பவுன்சர்லாம் தூக்கி எறிஞ்சாங்க அப்படின்னும் போது ஒரு பொண்ணு வீடியோலாம் வெளியிட்டுச்சு. அவர் முன்னாடி ஏன் முன்னாடி தான் அந்த பையன் உட்காந்துருந்தான், ஏன் இப்படி பரப்புறீங்கன்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு தான். திறமை இருந்தால் தேடி கண்டுபிடிச்சிக்கோங்க அந்த பொண்ணு யார் அப்படின்றத. நான் வேணா கொஞ்ச நாள்ல மறுபடியும் ரிவீல் பண்ணுவேன். இன்னும் நிறைய ஆதாரங்கள்லாம் கழட்டிக்கிட்டு இருக்கிறேன், கொண்டு வருவேன். இந்த பொண்ணை வந்து இந்த சம்பந்தப்பட்ட முன்னாள் ரசிகர் மன்ற அந்த vijay ரசிகர் மன்றத்தோட பேச வைக்கிறது, பேச வச்சு ஆசையெல்லாம் பேச வச்சு ஃபோனை ரெக்கார்ட் பண்ணிடுறது. ரெக்கார்ட் பண்ணிட்டு இவருக்கு குடும்பம்லாம் இருக்கு, ஏற்கனவே இருந்த அந்த ரஜினி இது சாரி vijay ரசிகர் மன்ற தலைவர் மாவட்ட செயலாளருக்கு, அதை வச்சு அவரே மிரட்டுறது. யார் மிரட்டுறா? இப்ப இருக்க கிழக்கு மாவட்ட செயலாளராக இருக்கவர் மிரட்டுறது. ஏய் என்ன என்ன பண்றா வெளியிட்டுருவேன் அப்படின்னு மிரட்டி அவரை காலியா பண்ணி அனுப்பிட்டாங்க. அது மட்டும் இல்ல, இப்ப யாரெல்லாம் இவருக்கு இடையூறா வராங்களோ அவர் எல்லாரையுமே இந்த பொண்ணை வச்சே பேசி அதை ரெக்கார்ட் பண்ணி அதை ஏமாத்தி அப்படியே அடிச்சு வெளியே விடுறது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் ஃபாலோவர்ஸ் வந்து அந்த பொண்ணுக்கு இன்ஸ்டாகிராம்ல இருக்கு. ஆடியோ வச்சே இது மாதிரி பண்றது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் பண்றது, பதவி ஆசை கொடுத்து இதெல்லாம் பண்றது. இதை விட இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான மேட்ரு என்ன அப்படின்னா, அந்த மாவட்டத்துக்குள்ள அந்த மாவட்டத்துக்குள்ள துணைத் தலைவர் யாரு அப்படின்னா இவருடைய தம்பி, பகுதி தலைவர் நினைக்கிறேன், பகுதி தலைவருடைய தம்பி, இவருடைய மச்சான், இவருடைய பெரியப்பா, இவருடைய சித்தப்பா, இப்படி குடும்ப வட்டாரங்கள் மட்டுமே முக்கியமான எல்லா பதவிகளையும் வாங்கி வச்சிருக்காங்க. இவங்க தான் குடும்ப ஆட்சியை எதிர்த்து போராடுகிறார்கள். அதாவது இவங்க சரி எப்படி இவங்க வாங்கினாங்க அப்படின்னு பார்த்தா எல்லாமே வெயிட்டா மேல போயிருக்கு. போய் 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 தான் பணத்தை எல்லாத்தையுமே வாங்கியிருக்கிறாங்க. ஒரே ஒரு லீடு கொடுக்கணும் அப்படின்னா இவருக்கு ஒரு அடமொழியும் இருக்கும், அம்பத்தூர் அப்படின்னு வந்துடும். பேர் மட்டும் நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரத்துல ஆதாரம் கிடைச்ச உடனே அப்படி எல்லாத்தையும் தூக்கி விடுறோம். அடுத்ததா இன்னொரு ஒரு மாவட்ட செயலாளருக்கு வருவோம். இவர் யாரு அப்படின்னா பெரியவர் சிறியவர் அனைவரும் சாப்பிடுதான் பாக்கு, அந்த பாட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அவருடைய இளைய மகன் ஃபர்வேஸ். அவர் யார் அப்படின்னா நம்ம புஷியோட வலது கை இடது கை என்ன வேணாலும் சொல்லலாம். கட்சி ஒரு மீட்டிங் நடக்குது, ஒரு மண்டபத்துல ஒரு பெரிய கூட்டம் நடக்குது அப்படின்னா ஐடி கார்டு இல்லாமலே உள்ள போயிட்டு வர அதிகாரம் வந்து ரெண்டே பேருக்கு, ஒன்று புஷி, இன்னொன்று இவருக்கு. இவருக்கு மட்டும்தான். யாராவது எங்கேயாவது மாவட்ட செயலாளர் காசு வேணும் அப்படின்னா இவர் தான் அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்து கொடுக்கறது. புஷி டைரக்டா டீலிங் பண்ண மாட்டாரு, இவர் மூலியமா தான் டீலிங் பண்றது. இவருக்கு கீழே இன்னொரு ஒரு எடுப்பு வச்சிருக்காரு. அவர் யாருன்னா, ஹலோ தம்பி நான் தான் புஷிக்கு போடுறேன், பின்னாடி இருக்கும் ரீல்ஸை போடு அப்படின்னு வாக்கி டாக்கி ஸ்டார் நம்ம கூட சொன்னமேங்க டாக்டர் பிரபு ஃப்ரெண்ட்ஸ், அவர் அவரை வச்சு டீலிங் பேசுறது. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா முக்கியமான ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோலாம் கூட வெளியிட்டாரு அதிருப்தியில. அவருக்கு ஃபோன் பண்ணி எனக்கு ஒரு பத்து லட்சம் கொடுப்பா, அண்ணன் புஷி என்ன ரொம்ப கஷ்டத்துல இருக்காரு, அவர் கொஞ்சம் பார்த்து பண்ணு அப்படின்னு பேசி, இல்ல இல்ல நான் நேர்ல தான் தருவேன்னு அவரு சொல்லியிருக்காரு. ஆ நேர்ல சுச்சோ அபிஷ்டு நேர்லலாம் கொடுக்கக்கூடாதுப்பா, அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர் தான், இல்லை கையில என்கிட்ட கூட நான் கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி டீலிங் எல்லாமே இந்த படிப்படியான படிநிலையில தான் இருக்கும். இந்த ஃபர்வேஸ் இவர் எப்படி இந்த பதவிக்கு வராரு அப்படின்னா பிளஸ் டூ படிக்கும் போதே vijay ரசிகர் மன்றத்துல பொருளாளராக இருக்கிறார். பிளஸ் டூ முடிச்சு கொஞ்ச நாள்லயே தலைவராக ப்ரொமோட் ஆகிறார். இவர் எந்த படத்துக்கும் போஸ்டரோ கட் அவுட்டோ எதுவுமே வைக்கல. பிளஸ் டூ படிக்கும் போதே பட்டுன்னு வந்துடுறாரு, அடுத்த வருஷம் தலைவராயிடுறாரு. இவங்க அண்ணன் யாரு அப்படின்னா சூர்யா ரசிகர் மன்றத்தினுடைய மாவட்ட செயலாளர். இவங்க அப்பா யாரு அப்படின்னா அந்த மாவட்டத்துல யாரு ரசிகர் மன்றம் தொடர்ந்தாலும் அந்த எல்லா ரசிகர் மன்றத்துக்கும் இவங்க அப்பா தான் கௌரவ தலைவர். யாரு? பெரியவன் சிறியவன் தான் அந்த பாக்கோட ஓனர். அப்புறம் அடுத்ததா நம்ம இன்னொரு மாவட்ட செயலாளருக்கு இருப்போம். இது வந்து ஒரு பெண். இவங்க வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண் மாவட்ட செயலாளர். வறண்ட பூமியிலையும் இந்த பூ இந்த குடும்பம் மட்டும் செழிப்பாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட செயலாளர். ஆனா இவங்க மாவட்ட செயலாளர் இப்ப இந்த ஆளுங்கட்சி அதிமுக திமுகவுல கவுன்சிலர் பெண்ணா இருந்தாங்கன்னா அவங்க ஹஸ்பண்டோ அவங்க மாமனாரோ இல்ல மாமாவோ வந்து கெத்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்களே, அந்த மாதிரி மனைவியை மாவட்ட செயலாளர்ல உட்கார வச்சுக்கிட்டு இவர் அதிகாரம் பண்ணக்கூடிய வேலைகள், கட்ட பஞ்சாயத்து அது இது இதுன்னு எல்லாமே பண்றது. அதாவது ஆட்சி அதிகாரமே இல்லை, வெறும் பொறுப்பை மட்டுமே வாங்கிட்டு கட்ட பஞ்சாயத்துல இருந்து எல்லாம் பண்ற எல்லா வேலையும் இவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது தலைமைக்கு தெரிஞ்சிருக்கா அப்படின்னு, என்னடா இதுல என்ன இருக்கே, இது எல்லாத்துலயும் தான் இருக்கு. அப்படிதான் நாங்களும் நினைச்சோம். துணைத் தலைவர், பொருளாளர், தலைவர், அப்புறம் செயற்குழு பத்து செயற்குழு உறுப்பினர்கள் எல்லாருமே இவங்க குடும்ப ஆளுங்க. மாமன், மச்சான், சித்த சித்தப்பா அப்படி எல்லாரும் குடும்ப ஆளுங்களாவே அந்த மாவட்டத்துக்குள்ள நிர்வாக பொறுப்புல இருக்கிறாங்க. அப்ப சாதாரணமா ஒருத்தன் அப்பையில இருந்து போஸ்ட் போட்டுக்கிட்டே இருக்கான்ல, அவன் எப்ப அந்த பொறுப்புக்கு வருவான் அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரல. வர முடியாதுடி, கடைசி வரைக்கும் விசில் அடிச்சாங்க அப்படி இருந்து போ, நாங்க இருந்துக்கிறோம்னு இந்த குடும்பம் அந்த மாவட்டத்துல நல்லா பரவலாவே செல்வாக்காவே அப்படியே இருந்துகிட்டே இருக்கு. ஆஹ் இது இது மூணாவது ஒரு மாவட்ட செயலாளர்.
ரெண்டாவது மூணா நாலாவதா ஒரு மாவட்ட செயலாளர், அதை வந்து சொல்றேன். ஏன்னா அந்த பிக் பாஸ்ல இருந்து போன அக்கா அவங்கள வந்து ஒரு மாவட்ட செயலாளர் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துருக்காரு. அவர் ஆல்ரெடி ப்ளூடிக்லாம் வாங்கி வச்சிருக்காரு. அவரோட அஃபீஷியல் ஐடியில இருந்தே போய் சப்ஸ்கிரைப் பண்ணால் சில விஷயங்கள்லாம் நமக்கு பார்க்க முடியும். இந்த ஹீரோயின் பிகினியில் இருக்கிறது, குளிக்கிறது, இந்த மாதிரியான சில வீடியோக்கள்லாம் அவங்க ப்ரைவேட்டாக போடுவாங்க. நீங்கள் அதை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துக்கலாம். நானூற்றி நாற்பது ரூபா கொடுத்தா பார்த்துக்கலாம். அந்த ச காசு கட்டி அவர் அதை அஃபீஷியல் ஐடியிலேருந்தே அதை பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. இதை இன்னொரு மாவட்ட செயலாளரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துருக்காரு. இது எப்படின்னா, நாம் நம்ம வந்து பார்த்தாலும் நம்ம சாதாரணமாக பார்த்தாலும் தெரியாது, யார் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் காட்டும், இவர் ஆல்சோ சப்ஸ்கிரைபர் அப்படின்னு காட்டும். அப்போ இவர் பார்த்துட்டு உடனே எனக்கு ஃபோன் அடிச்சு, தலைவரே பார்த்தீங்களாண்ணே, பார்த்தீங்களா அந்த ஆளு பார்த்தீங்களா, அவரு பார்த்துருக்காரு. ஆமா இது எப்படி உங்களுக்கு தெரியும்? நானும் பார்த்துருக்கேன்ல, அடடே. அப்புறமா நான் இன்னொருத்தர் வந்து சொன்னாரு, நேற்று ஒரு சின்ன பிட்டு தான் வெளியிட்ட வீடியோ. அப்போன்னு சொல்றேன், ஏங்க இதெல்லாம் பர்சனலுங்க, யாருமே படம் பார்க்கறது இல்லையா, யாருமே இதெல்லாம் இதெல்லாம் நீங்க ஒரு விஷயமா ஆக்கலாமா? இது அரசியல். சமூக அக்கறையில சமூக சேவைக்காக அரசியலுக்கு வந்துட்டா பொது இடத்துலையும் பொது தளத்திலையும் சமூக அக்கறையோட தான் இருக்கணும். உங்க வீடு உங்க பெட்ரூம் மட்டும்தான் உங்களுடைய பர்சனல். நீங்க பொது தளங்கள்லையும் பொது இடங்களுக்கும் வந்துட்டு நான் அநாகரிகமா இருப்பேன், மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டால இருக்க மாட்டேன் அப்படிங்கிறது எப்படி பர்சனல்? இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இதெல்லாமே ஒரு பொதுத்தளம். அந்த பொதுத்தளத்துல நீங்க எப்படி இயங்குறீங்க, எப்படி இயங்குறீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்க ரீட்வீட்னு டெபுட்டி சிஎம் போட்டதை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. இவன் இவன் என்ன பண்ணியிருக்கான், உள்ள போய் பார்த்து பண்ணியிருக்கான். இப்ப இவனுக்கு இவனோட ஃபாலோவர்ஸ் பார்த்தா இல்ல ஆயிரக்கணக்கில் இருக்கு. ஆயிரம்னா எவ்வளவு நான் பார்த்து சொல்லவா மிரண்டுருவீங்க எவ்வளவு ஃபாலோவர்ஸ் இருக்கு அப்படின்னா. அறுபத்தி ஏழு புள்ளி அஞ்சு கே ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அப்பனா அறுபத்தி ஏழாயிரம் பேர் அவரை ஃபாலோ பண்றாங்க. இவர் இந்த மாதிரி இந்த ஐடியை சப்ஸ்கிரைப் பண்ணி போய் ஒரு பெண்ணினுடைய தோல் சதையை இவர் பார்த்து ரசிக்கிறாருன்னா, கட்சிக்குள்ள அவருடைய பெண் சதை அதை எப்படி இவர் பார்ப்பாரு, அதை எப்படி அவர் அவர் எந்த கண்ணோட்டத்துல பார்ப்பாருன்ற கேள்வி வருது இல்ல. அப்ப இது எப்படி பர்சனல் ஆகும்? பொதுத்தளங்கள்ல அது ஒரு இயற்கையில இயற்கை, ஒரு ஆண் ஒரு பெண் மீது ஈர்ப்பு கொள்றது இயற்கை. அதை ஒரு காமமா போய் நீ பாக்குறது அதே தோற்றம் தானே உனக்கு எல்லா இடத்துலயும் வருன்றதான் நம்மளுடைய கேள்வி. அதுதான் ஒண்ணு. அடுத்ததா நான் உங்களுக்கு இன்னொரு மேட்ரும் நேற்று போட்டிருந்தேன், mariawilson அவருடைய விஷயத்தை நான் வந்து ரிவீல் பண்றேன்னு சொல்லியிருந்தேன். அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் ஆஹ் நிச்சயமா அதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே கலெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அது ஒரு மிகப்பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு நான் கணிக்கிறேன். ஏன்னா அப்படி ஒரு சம்பவம் எனக்கே ரெண்டு புருவமும் தூக்குற அளவுக்கு அதிர்ச்சியா இருக்கு அந்த விஷயங்கள்லாம் கேட்கும்போது. அதையும் நான் கூடிய விரைவில் ரிவீல் பண்றேன். அப்புறம் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்த அந்த மாவட்ட செயலாளரையும் ரிவீல் பண்ண போறேன். ரெண்டுத்தையும் பாருங்க. அது இல்லாம இன்னொரு மாவட்ட செயலாளர் ஒரு பெண்ணை வச்சு பேரம் பேசி ஆடியோ பண்ணிருக்காருல, அந்த மாவட்ட செயலாளரையும் ஆதாரத்தோட கூடிய விரைவில் வரும். தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.